வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளை பூசணிக்காய் மசாலா குழம்பு. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கீத்து வெள்ளை பூசணி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இருபத்தஞ்சி ப சின்ன வெங்காயம், ஒரு முடி தேங்காய், தட்டைப்பயிறு வந்து நான் நூறு கிராம் தட்டைப்பயிறு வேக வச்சு வச்சுருக்கேன். அதிலேருந்து ஒரு ஸ்பூன் தட்டைப்பயிறு, ஏழு வரமிளகா, ம மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, அஞ்சு பல் வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, ஒரு இன்ச் இஞ்சி, ஆறு மீடியம் சைஸ் தக்காளி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் வெங்காயம், பூண்டு, வரமிளகா, இஞ்சி இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம இப்போ ஒரு ஓட்டி ஓட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய், ஒரு மூடி தேங்காய், கரம் மசாலா, ம மல்லித்தூள், தட்டைப்பயிறு இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். எடுத்து வச்சது எல்லாத்தையும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தாச்சு. இப்போ ரஃப்பாக கட் பண்ணால் ஆறு தக்காளியவும் இதோட சேர்த்திக்கலாம். நான் மஞ்சத்தூள் சொல்ல மறந்துட்டேன், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் கால் ஸ்பூனுக்கு. தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இப்போ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நம்ம எடுத்து வச்ச தேங்காய், தட்டைப்பயிறு, கரம் மசாலா, மல்லித்தூள், உப்பு, மஞ்சள், இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நம்ம இந்த அளவுக்கு நைஸாக எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு நான் ஏற்கனவே வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதோடையே நான் எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், காய் கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம், எல்லாம் கரைஞ்சிரும் காய் இது சீக்கிரமாகவே. இதுக்கு வந்து புளி நான் ஆட் பண்ணல, ஏன்னா ஆறு தக்காளி போட்டிருக்கறனால புளி நான் போடல. உங்களுக்கு தக்காளி டேஸ்ட்டு பிடிக்காது அப்படின்னா ரெண்டு தக்காளி யூஸ் பண்ணிக்கோங்க. மீதி நாலு தக்காளிக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஆப்ஷனலாக தான் நான் சொல்லியிருக்கேன், ஏன்னா தக்காளினா இது மசாலா குழம்பு அப்படின்னாவே தக்காளி தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்கிறனால. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க விழுது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி கரைச்சி ஊற்றி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஒரு விசில் விட்டு குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் விட்டு எடுத்து கெட்டியாக இருக்குது அப்படின்னா நம்ம இன்னும் கூட தண்ணி ஊற்றி நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போ வாங்க ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். வெந்தப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு காய். ஒரு விசில்லையே நல்லா இதெல்லாம் நல்லா வெந்துடும். தண்ணி காய் தானே இதெல்லாம். அந்த நம்ம ஊற்றின தண்ணியே சரியான அளவில் இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சோண்டு, நான் ஒரு ஸ்பூன் தான், ஒரு டேபிள் ஸ்பூன் க தட்டைப்பயிறு எடுத்து அரைச்சேன். நீங்கள் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் தட்டைப்பயிறு கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுட்டு கடுகு தாளிச்சது போட்டுக்கலாம்.
நான் எப்பயுமே த கடுகெல்லாம் தாளித்து வச்சே இருப்பேன், டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் உப்பு காரம் பத்தலைன்னா நம்ம இப்போ உப்பு காரம் சேர்த்திக்கலாம். இதை வந்து சுட சுட சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.